நகரத்திலிருந்து ஒரு அழகான சேவல் வருகிறது. யாராவது தயவு செய்து என்னையும் கவர்ந்திழுக்கவும். எல்லா கோழிகளும் அவனை பார்த்தாலே பைத்தியமாகிவிடும். வா, அவன் எவ்வளவு பையன், இது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். பிறகு அந்த சேவல் வேண்டுமென்றே நிறைய பொய் சொல்லத் தொடங்குகிறது. அது அவ்வளவு புத்திசாலியா? அப்புறம் எந்த சேவல் சொல்கிறது என்று சொல்லுங்கள். ஒரு ஷாம்ரி சேவல் உன் புல்மதியை கவர்ந்திழுக்க முயற்சிக்கிறது என்று. பிறகு சேவல் ஓடி வந்து ஷாம்ரி சேவலை எதிர்கொள்கிறது. என்னை தவறாக அழைக்காதே, உன்னை தவறாக அழைக்காதே. நீ நல்லவனா கெட்டவனா என்றால் உன்னை பற்றி யோசித்துப் பார். கால்களிலிருந்து. ஆனால் பின்னர் வாத்து அவனிடம் செல்கிறது. அதனால் அவனும் அல்லா அல்லா அன்யா. சேவலும் வாத்தும் சென்று ஒரு சிறந்த திட்டத்தை உருவாக்குகின்றன. அவன் வாத்தை இந்த நரி உடையை அணிந்து கோழிகளை பிடிக்கச் சொல்கிறான். நான் அனைவரையும் காப்பாற்றுவேன், அப்போது பொன்மதி என்னுடையதாக இருக்கும். ஆனால் சாப்ரி சேவல் எல்லாவற்றையும் கேட்கிறது. பின்னர் வாத்து நரி உடையை அணிகிறது. ஆனால் இங்கே அது ஒரு உண்மையான நரியை சந்திக்கிறது. மக்கள் அல்லது. வாத்து முழு திட்டத்தையும் நரியிடம் சொல்கிறது. ஆனால் நரி இந்த திட்டத்தில் சமூகத்திற்கு எந்த நன்மையையும் காணாததால் அவன் வாத்தை எடுத்து கீழே எறிந்து சோப்பு இல்லாமல் கழுவுகிறான்.